ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் கொஞ்சம் பர்சனலாக பேசலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. அதாவது பொதுவாக நம்ம சேனலை ஆரம்பித்ததுலேருந்து இப்போ வரைக்குமே நம்ம லா ஆஃப் அட்ராக்ஷனில் லவ், மணி அட்ராக்ட் பண்ணுறது, ஜாப் அட்ராக்ட் பண்ணுறது, நிம்மதியான லைஃபு, இந்த மாதிரி நிறைய விஷயத்துக்காக லா ஆஃப் அட்ராக்ஷனை பற்றி பேசியிருக்கோம். இதில் வந்து நிறைய பேர் அவங்கவுங்களோட ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷனை கண்டுபிடிச்சிருக்காங்க. இதில் மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த லவ் ரிலேஷன்ஷிப், இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவுமுறை சார்ந்த பிரச்சனைகள், அதாவது உண்மையாகவே ஒருத்தங்க வந்துட்டு அஃபெக்ஷனாக இருக்கிறாங்க, எனக்கு அந்த ரிலேஷன்ஷிப் வேணும், ஆனால் என்னால் அதை விட்டு கொடுக்க முடியல அப்படின்னு இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு வந்து நம்ம ஹெல்ப் பண்ணுறோம். ஸோ இது வந்து கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ வந்துட்டு நம்ம வேணும்னே பிரச்சனை பண்ணி பிரிஞ்சு போகிறவங்கள பற்றி நான் பேசலை. அதெல்லாம் வந்து அவங்களுக்கும் கஷ்டம், மற்றவங்களுக்கும் கஷ்டம். இந்த மாதிரியான பீப்புள் வந்து நம்ம எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க கேரக்டரே அப்படி தான், சரிங்களா? அவங்கள விட்டு தள்ளி வர்றது நமக்கு ரொம்ப நல்லது. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ வந்து இந்த மாதிரியான ஒரு நிலைமையில நாம நிறைய வந்துட்டு பேசியிருக்கோம். சரி, இப்போ என்னோட லைஃப்பில் சில விஷயங்கள் நடந்திருக்கு. அதை பற்றி இந்த சேனலில் பேசலாம் அப்படின்னு ஒரு இந்த வீடியோவில் பேசலாம் அப்படின்னு ஒரு தோணுச்சு. அதாவது இந்த 2025 இந்த வருஷத்தில் நம்ம அடி எடுத்து வச்சுருக்கோம். இந்த வருஷத்தில் நம்ம ஃபஸ்ட்டு நம்ம வீடியோ போடுறதுக்கு முன்னாடி சில பல விஷயங்களை பற்றி பேசலாம் அப்படின்ட்டு. ஸோ இதுக்கு வரைக்கும் இந்நாள் வரைக்கும் நம்ம வந்து வீடியோவை கண்டினியூவாக லா ஆஃப் அட்ராக்ஷனை பற்றி, ரிலேஷன்ஷிப் பற்றி பேசியிருக்கோம் அப்படின்னு சொன்னேன். ஸோ அது இதில் வந்து நிறைய பேர் என்னோடய லைஃப்பில் வந்தாங்க, போனாங்க, இதுக்கு முன்னாடி லைஃப்பில் வந்து இருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு ஒரு பக்கம் இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. நிறைய பேர் வந்து வருவாங்க, பேசுவாங்க, போவாங்க. இப்போ வந்து உங்களே எடுத்துக்கோங்க, சில பேர் வந்துட்டு ரொம்ப நாள் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. அவங்களோட ரிலேஷன்ஷிப் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். உறவு முறை சார்ந்த விஷயங்கள்ல இருக்கும்போது ரொம்ப பிடிச்சிருக்கும், பேசி பழகி ஃப்ரெண்ட்ஸாக இருக்கும்போது. ஆனால் ஒரு கட்டத்தில் அவங்க வந்து பிரிஞ்சு போகும்போது நமக்கு ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்கும். சில பேர் வந்துட்டு சொல்லாமல் கொள்ளாமல் பிரிஞ்சு போயிடுவாங்க. சில பேர் வந்துட்டு பிரச்சனை பண்ணியே பிரிஞ்சு போவாங்க, வேணும்னே பிரச்சனை பண்ணிட்டு பிரிஞ்சு போவாங்க. சில பேர் வந்து அவங்க இருக்கக்கூடிய சூழ்நிலையினால, அதாவது ஜாப்னாலேயோ இல்லை பர்சனலாக சில பல தேவைகள் இருக்குது அவங்களுக்கு, அதனால நான் வந்து ஒரு லொக்கேஷன் விட்டு இன்னொரு லொக்கேஷன் போகணும் அப்படிங்கிற முறையில் வந்து பிரிஞ்சு போவாங்க. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும்போது நம்ம வந்து ரொம்பவே அஃபெக்ட் ஆகும், சரிங்களா?
இந்த மாதிரியான பிரிவு வந்து நிறைய பேருக்கு வந்திருக்கு. சரியா? எனக்கும் வந்திருக்கு. ஸோ அதிலிருந்து நாம் எப்படி வெளியே வரோம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஏன் அப்படின்னா, ஒரு சில பிரிவை ஏற்றுக்க முடியாது, ஒரு சில பிரிவை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அதாவது ஒரு ஜாப் கிடச்சி போகிறாங்க, இல்லை நம்மளை ஒருத்தவங்க வந்து பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க, இல்லை வாண்டடாக வந்து நீ எனக்கு வேண்டாம், அதாவது நம்மளோட தேவைகள் முடிஞ்சதுக்கு அப்புறமா நீ எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறது, அதுக்கப்புறமா ஏதாவது பிரிஞ்சு போகணுமே அப்படிங்கிறதுக்காக காரணங்களை வந்து காட்டிட்டு பிரிஞ்சு போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நிறைய நடந்திருக்கு. சரியா? எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் நடந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் நம்ம அவங்களையே நினச்சிட்டே இருக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது சாத்தியமே இல்லை. ஏன் அப்படின்னா, நம்ம லைஃப்பை வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, நம்ம லைஃப் வந்து ஒரு தடவை தான், அதை வந்து என்ஜாய் பண்ணி வாழணும் அப்படின்ட்டு. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் personal day to day life அப்படின்னு ஒன்று இருக்குது. நம்ம சாப்பிடணும், தூங்கணும், வேலைக்கு போகணும். இன்னைக்கு வந்துட்டு அதுக்கு மணி ஏர்ன் பண்ணணும். இன்னைக்கு வந்துட்டு ஒரு கரண்ட் பில் கட்டணும் அப்படின்னா கூட நமக்கு வந்து அதுக்கான மணி இருக்கணும். அடுத்த மாதத்துக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். சரிங்களா? இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும்போது நாம் வந்து அப்போது நீங்கள் சொல்கிறதுபடி பார்த்தீங்கன்னா, அப்போ பிரிஞ்சு போனவங்களை பற்றி அப்படியே யோசிக்கவே கூடாது, அப்படியே தள்ளிட்டு போயிட்டே இருக்கணுமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அப்படி கிடையாது. நமக்கு அவங்களோட எண்ணங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்க வேணாம்னு சொல்லிட்டு போயிட்டாங்க, அதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும்? சரி, அடுத்தது நம்ம மூவ் பண்ணிகிட்டே போகணும். இது மாதிரி லைஃப்பில், அதாவது அவங்க மாதிரி லைஃப்பில் நிறைய பேர் வருவாங்க, நிறைய பேர் போவாங்க. லைஃப் வந்து நடக்கக்கூடிய விஷயத்த அப்படி ஏற்றுக்க ட்ரை பண்ணுங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இது வந்து நமக்கு ஏற்படக்கூடிய சைக்காலஜிக்கலாக, மென்டலாக நடக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை, அதாவது அஃபெக்ட் பண்ணுற விஷயங்களை வந்து தடுக்கும். நம்ம வந்து உடல் ரீதியாக நிறைய கஷ்டங்களை, அதாவது நோய் இந்த மாதிரியான கஷ்டங்களை அனுபவிக்கிறோம் அப்படின்னா அதை கூட சரி பண்ணிடலாம். ஆனால் மன ரீதியான பிரச்சனைகளை வந்து நாம் வந்து சரி பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். என்கிட்ட இது நாள் வரைக்கும் நிறைய பேர் பேசியிருக்காங்க, அதாவது யூடியூப் சேனல் வழியாக, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், இந்த மாதிரி அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த மாதிரியான ரிலேஷன்ஷிப் சம்மந்தமாக பிரச்சனைகள் வந்து மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஏன் அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வாண்டடாக வேணான்னு சொல்லிட்டு போகிறது, வேணும்னே பிரச்சனை பண்ணிட்டு போகிறது, இந்த மாதிரி இருக்கும்போது அவங்க பிரிஞ்சு போகிறவங்க வந்து அடுத்த ஒரு லைஃபு, அடுத்த ஒரு விஷயம்னு சொல்லிட்டு பிரிஞ்சு போயிடுவாங்க. அவங்களோட ஜாபோ இல்லை அவங்களோட அடுத்த கட்ட வாழ்க்கையை மூவ் பண்ணுறதுக்கு போயிடுவாங்க. ஆனால் இவங்க அதையே நினச்சிட்டே இருப்பாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் என்ன ஆகுது, இது இவங்க வந்து மன ரீதியாக ரொம்பவே பாதிக்கப்படுறாங்க. எனக்கு வேணும் வரணும் அப்படின்ட்டு. இப்போ நீங்கள் சொல்லலாம், நீங்கள் வந்துட்டு லா ஆஃப் அட்ராக்ஷனில் நிறைய வந்து ரீயூனியன் பண்ணுறதுக்காக பற்றி தான் சொல்யூஷன் கொடுக்குறத பற்றி தான் பேசுகிறீங்க, ஆனால் வந்து ஏன் இப்போ வந்து இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பேசுகிறீங்க அப்படின்னு யோசிக்கலாம்.
கண்டிப்பாக ரீயூனியன் பண்ணுறதுக்கு சொல்யூஷன் இருக்குது, இல்லை புதுசாக ஒரு ரிலேஷன்ஷிப்பை நம்ம உருவாக்குறதுக்கும் சொல்யூஷன் இருக்குது. ஆனால் நம்மளோட மனசு எப்படி இருக்குது, பக்குவமாக இருக்கா அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். இதில் அதாவது ஏற்கனவே நடந்த ஒரு பிரச்சனையினால, நடந்த ஒரு வலியினால, கஷ்டத்தினால இவங்க அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு விரும்ப மாட்டேங்கிறாங்க. சொல்லப்போனால் விருப்பமே இல்லை. அது எப்படி அது நடக்கலாம், என்னை விட்டு போகலாம் அப்படின்ட்டு. நீங்கள் வந்துட்டு இப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து அடுத்த ஒரு ரிலேஷன்ஷிப்பையோ இல்லை நீங்கள் புதுசாக ஒரு ரிலேஷன்ஷிப்பையோ உருவாக்க முடியாது. இல்லை எனக்கு அதே பழைய ரிலேஷன்ஷிப் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அது சாத்தியம் இல்லை அப்படின்னு தெரியும் பட்சத்தில் உங்களுக்கு வந்து அதிகமான கஷ்டத்தை தான் கொடுக்கும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரியான கஷ்டத்துலேருந்து வெளியே வரணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். அந்த ரிலாக்ஸேஷனை எப்படி உருவாக்குறது அப்படின்னா, நடக்கக்கூடிய விஷயத்த அப்படியே ஏற்றுக்கோங்க. ஒருத்தங்க நம்மளை விட்டு பிரிஞ்சு போகிறாங்களா, சரி பிரிஞ்சு போகட்டும் அப்படின்னு விட்டுருங்க. பிரிஞ்சு போனாதான் நம்மளோட அருமை என்ன அப்படின்னு தெரியும். சரிங்களா? ஸோ நம்மளோட அருமை என்னன்னு தெரிஞ்சாதான் நம்மளோட வேல்யூ என்னன்னு தெரியும். நம்ம இல்லை அப்படின்னா எந்த விஷயம் அவங்களுக்கு சாத்தியம், எது சாத்தியம் இல்லை, இல்லை இந்த மாதிரியான பர்சனை அவங்க லைஃப்ல நம்ம திரும்பவும் உருவாக்க முடியும், கொண்டு வர முடியுமா அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து அனலைஸ் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து உங்களுக்கும் பொருந்தும், அவங்களுக்கும் பொருந்தும். சரிங்களா? ஸோ வந்து ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஏதோ ஒரு காரணத்தினால நம்மளை வந்து பிரிஞ்சு போயிட்டாங்க, பரவாயில்ல, ஆனால் நம்ம அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிங்க. இப்படி யோசிக்கும் பட்சத்தில் உங்களோட மைண்ட் செட் வந்து கொஞ்சம் மாறும். நிறைய வந்து நிம்மதி கிடைக்கும். நமக்கு நிம்மதி தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். அது இருந்தது அப்படின்னா நிறைய விஷயத்த உருவாக்கலாம். நீங்க யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு பிடிச்ச ஒரு நபர் இன்னைக்கு இல்லை அப்படின்னு சொல்றீங்கல்ல, அந்த நபரை நீங்க சாதாரணமான மனநிலையில தான் உங்களை கொண்டு வந்திருப்பீங்க. நீங்க பேசுறதா இருக்கட்டும், சிரிக்கிறதா இருக்கட்டும், நீங்க ஏதாவது சின்ன சின்ன விஷயங்கள் காமெடியா ஏதாவது ஒரு விஷயத்த பண்றதா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்களை தான் அவங்களுக்கு பிடிச்சிருக்கும், ஈர்த்திருக்கும். அவங்க உங்க மேல இன்ட்ரெஸ்ட் காட்டியிருப்பாங்க, உங்க லைஃப்குள்ள வந்திருப்பாங்க. இன்னைக்கு வந்து அதெல்லாம் விட்டுவிட்டு, அதாவது இயல்பா இருக்கக்கூடிய நிலைமையை விட்டுட்டு நீங்க வந்துட்டு ஒரு எப்ப பார்த்தாலும் அவங்கள பத்தி நினைச்சுக்கிட்டே இருக்கிறது, அப்படி இந்த மாதிரி இருக்கும்போது வந்துட்டு அவங்க கண்டிப்பா உங்களை வெறுப்பாங்க. என்ன அப்படின்னா உங்களோட இயல்பு நிலை வந்து மாறி இருக்கு. சரியா? ஸோ என்னோட லைஃப்ல நடந்த நிறைய பிரச்சனைகள், அதாவது விஷயங்கள் இருக்கு. அதாவது நிறைய பேர்கிட்ட நம்ம பேசுறோம், நிறைய ஃப்ரெண்ட்ஸ் ஆவாங்க. சில பேர் வந்து அவங்க என்னன்னே தெரியாம அவங்களோட தேவைகள் முடிஞ்ச உடனே பிரிஞ்சு போயிடுவாங்க, விட்டுட்டு பேசுவாங்க, பேச மாட்டாங்க. அதுக்கப்புறம் சில பேர் வந்து அமௌண்ட் வாங்கிட்டு, சில பேர் வந்துட்டு என்ன சொல்றது, சில பேர் அவங்கவுங்க தேவைகள் அப்படின்னு வரும் பட்சத்துல வந்துட்டு அவங்க அந்த விஷயத்த பண்ணிட்டு பிரிஞ்சு போயிடுறது. ஸோ அதுக்கப்புறம் அவங்கள வந்து நம்ம கான்டாக்ட் பண்ணி பேசி சண்டை போட்டு அப்படியா நம்ம வர வைக்க முடியும்? அதுவா லைஃபு? அதுவா நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும்? அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ஓகே, நமக்காக வந்தாங்க, நம்ம அவங்களோட தேவை முடிஞ்சிருச்சு, போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம அவங்கள தொந்தரவு பண்ணக்கூடாது.
புரிஞ்சு வந்தால் பார்க்கலாம், இல்லை அப்படின்னா போயிட்டு போகிறாங்க அப்படின்னு விட்டுறணும். ஸோ இப்படி விட்டுட்டும் போது நமக்கு வந்து நிறைய ரிலாக்ஸேஷன், அதாவது அதோட வலிகள் கொஞ்சம் இருக்க தான் செய்யும். என்ன பண்ணுறது, நடைமுறை இதுதான், இதுதான் வந்து ஃபேக்ட்டு, ரியாலிட்டி இதுதான் அப்படின்னு கொஞ்சம் புரிஞ்சிக்க ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களோட இயல்பு தன்மையை வந்து நீங்கள் மாற்றிக்க மாட்டீங்க. உங்களோட இயல்பு தன்மை தான் வந்து நிலையானது. நீங்கள் வந்துட்டு நிறைய பேர் வந்து நிறைய பேருக்கும் உங்களை பிடிக்கணும்னு அவசியம் இல்லை, எல்லா பேர்த்துக்கும் உங்களுக்கு பிடிக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு பிடிச்சவங்க கண்டிப்பாக உங்களை தேடி வருவாங்க, சரிங்களா? ஸோ அவங்கக்கிட்ட நிறைய விஷயங்களை, அதாவது நிறைய சந்தோஷங்கள் வந்து உங்ககிட்ட கிடைக்கும், சரியா? அதனால நீங்கள் வந்துட்டு ஃபஸ்ட்டு போகட்டும் அப்படின்னு விட்டுருங்க, எதை பற்றியும் யோசிக்காதீங்க. அதுக்கப்புறம் நடக்க வேண்டியது எல்லாமே வந்து கடவுள் பார்த்துப்பாரு. நீங்கள் வந்து பண்ணக்கூடிய ஒரே விஷயம் முயற்சி. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து முயற்சி மூலமாக நீங்கள் வந்து நிறைவேற்றிக்கோங்க. லா ஆஃப் அட்ராக்ஷனாக இருக்கட்டும், இல்லை வந்து உங்களுக்குன்னு ஒரு சில விஷயங்கள் பர்சனலாக இருக்கும்ல, இதை நான் பண்ணணும் அப்படின்னா எனக்கு போதும், என்னோட லைஃப்பில் வந்து நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு இருக்கும்ல. ஸோ அதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்களோட இயல்பு நிலையை மாற்றிக்காதீங்க. போகிறவங்க போகட்டும். இதுதான் வந்து அதை என்ன சொல்கிறது, இதுதாங்க உண்மை. அதாவது இதுதான் வந்து இயற்கை நியதி. நிறைய பேர் லைஃப்பில் வருவாங்க போவாங்க, அவங்கள பற்றி நம்ம கவலைப்பட்டுட்டே இருக்க முடியுமா, சரிங்களா? அதாவது நம்ம இல்லைன்னு சில பேர் வந்து வருத்தப்படுவாங்கல்ல, அவங்கள பற்றி கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், நம்மளோட வேல்யூ நமக்கே புரியும், சரியா? அதுக்காக நீங்கள் வந்து லவ் போயிடுச்சு, ரிலேஷன்ஷிப் போயிடுச்சு அப்படின்னா நீங்கள் மறந்துட்டு வாழுங்க அப்படின்னு நான் சொல்லலை, தப்பாக புரிஞ்சுக்காதீங்க. ஸோ வந்து ரொம்ப நாள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காதீங்க அப்படின்னு தான் சொல்கிறேன். ரிலாக்ஸ்டாக இருங்க, போனவங்க கூட திரும்பி வரலாம், சரிங்களா? ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன், புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். கண்டிப்பாக நம்ம சேனலை பாருங்கள். முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க, மற்றவங்களை ஷேர் பண்ணுங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.